ಸಿ ಎ ಮುಪ್ಪ ಏಡು ಮುಪ್ಪ ಸೆವೆನ್ ತರ್ಟಿ इनके ஆரம்ப ஆரம்ப நிறுவனம் யாரு அரை பதினாறு பதி இரையை முப்பை நல யாபை அரை டெபை ஐந்து டெபி ஐந்து எணை ஆறு வந்த ஆறு வந்த ஆறு வந்த ஐந்து எணை ஐந்து எண்பை ஜி கே நூற்றி யாரு எண்பத்தொம்ப ஐந்து பதி இரவு முப்பை நல யாபை அரபை டெபை எணை ஆறு பதி இரையை முப்பை நல யபை டெபை எணை ஆறு எணை ஆறு எணை ஆறு எணை ஆறு வந்து எணை ஆறு வந்து எண்பை